ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Rusippoma. இன்னைக்கு நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நான்வெஜ் ரெசிபி தாங்க. நல்லா கம கமன்னு மீன் குழம்பு எப்படி செய்யறதுங்கிறத பார்த்துடலாம். நிறைய ரெசிபி போட்டிருக்கேன் மீன் குழம்பு பொறுத்த வரைக்கும். இது டிஃப்ரெண்ட்டாக ரெடி பண்ணியிருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக மசாலா வறுத்து அரைச்சி செஞ்சுருக்கேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்க. கட்லா மீன் இருக்கு இல்லையா, அதில் தலை வாலெல்லாம் போட்டு ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அப்படியே இந்த ஹோட்டல் கடையில் கிடைக்கும்ல, இந்த பீச் பக்கம்லாம் குழம்பு வச்சு தருவாங்கல்ல, அதே மாதிரியே இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் பார்த்துடலாம். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. கட்லா மீன் குழம்புக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாங்க. 20 போல் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். 2 இனுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, 4 தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. ஒரு கை அளவுக்கு புளியை நல்லா நைஸாக கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். குப்பையெல்லாம் இருக்கும் இல்லையா, நல்லா வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. புளி கரைக்கிறதுக்கு முன்னாடி புளியை ஒரு தாட்டி நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. தலை வால் சதை பீஸ்லாம் தனித்தனியாக பிரித்து எடுத்து வச்சுருக்கேன். குழம்புக்கு தலை வால் போட போகிறேன். மஞ்சத்தூள், அளவான உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். மீன் குழம்புனாலே நல்லெண்ணெயில் தாளிக்கும் போது நல்லா மணமாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி. நம்ம சேனலில் நிறையா மீன் குழம்பு ரெசிபிஸ் போட்டிருக்கேன். ஆனால் இந்த மீன் குழம்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வதக்கி செய்கிறது. இது ஒரு விதமான டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நம்ம சேனலில் மக்கள் பார்க்குறனால உங்களுக்காகவே நான் சாப்பிட்ட ஹோட்டல்லேருந்து கேட்டு உங்களுக்கு இந்த ரெசிபி ரெடி பண்ணியிருக்கேன். கடையில் சாப்பிட்ட அதே டேஸ்ட் அப்படியே இருந்துச்சுங்க. அவங்க ரெடி பண்ணுற ஃப்ரெஷ் மசாலாவும் நான் கேட்டு எழுதிட்டு வந்திருந்தேன். அதையும் நான் இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த மீன் குழம்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, இட்லிக்கு கூட அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இதுதான் ஃப்ரெஷ்ஷான மசாலா. நான் கடைசியாக வீடியோவோட எண்டிங்கில் காட்டுறேன் பாருங்கள். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாத்தூள் இந்த ஸ்பூனில் 3 ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். மீன் குழம்புனாலே கொஞ்சம் காரசாரமாக புளிப்பாக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆல்ரெடி உப்பு போட்டாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளியெலாம் நல்லா மசிஞ்சாலே போதும். வெங்காயத்தோட கலரும் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்ச மசாலா வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வரமிளகாத்தூள் 3 ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கோங்க. அடுப்பை கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணிடுங்க. அந்த சூட்லேயே நல்லா வெந்திருக்கும். வெங்காயம் தக்காளி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி அப்படியே வச்சிடலாம். இப்போ இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் நல்லா நைஸாக வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மீன் குழம்பு தாளிப்பு எப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக நம்ம வெந்தயம் ஆட் பண்ணிடலாம். வெந்தயம் அதிகமாக போட்டிங்க அப்படின்னா கசக்க ஆரம்பிச்சிரும். நம்ம ஆல்ரெடி மீன் குழம்புக்கு மசாலா அரைச்சிருக்கோம் இல்லையா, அதுலேயும் நம்ம வெந்தயம் போட்டு தான் அரைச்சிருக்கோம். 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக வெந்தயம் போட்டுக்கோங்க. 3 கட்டி நாட்டு பூண்டு எடுத்திருக்கேன். குட்டி குட்டியாக இருக்கனால நான் 3 கட்டி எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசாக எடுத்தீங்கன்னா ஒரு கட்டி போதும். இது கூடவே 15 போல் நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். மீன் குழம்புனாலே சின்ன வெங்காயம் தான் நல்லா ருசியாக இருக்கும். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயமே ஆட் பண்ணிக்கோங்க. வதக்கிறதுக்கும் சரி தாளிக்கிறதுக்கும் சரி சின்ன வெங்காயம் தாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே 3 வரமிளகாய், 2 இனுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன்.
வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லெண்ணெயில் நல்லா வதங்கட்டும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெயிலே நல்லா தாளிக்கும் போது நல்லா மணமாக இருக்கும், கலர் நமக்கு நல்லா கொடுக்கும். நம்ம எந்த ஒரு காஷ்மீரி சில்லி போடுறதெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ண போகிறதில்ல. இந்த மஞ்சள் தூளே பார்த்திங்க அப்படின்னா குழம்புக்கு நல்லா கலர் கொடுக்கும். வெங்காயம் பூண்டு போட்டிருக்கோம் இல்லையா, அது வதங்கிறதுக்கு அளவான கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. அந்த நல்லெண்ணெயில் பூண்டு வெங்காயம் தாளிக்கும் போதே அவ்வளோ மணமாக இருக்கும். நம்ம அரைச்சி வச்சிருக்க விழுது ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நான் மீன் குழம்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா 20 போல் சின்ன வெங்காயம், 4 தக்காளி பழம் எடுத்திருக்கேன். அதிகமாக புளி ஊற்றாதீங்க மீன் குழம்பை பொறுத்த வரைக்கும். தக்காளியோட சுவை போட்டால் தான் மீன் குழம்பு நல்லா ருசியாக இருக்கும். தக்காளி நல்லா பழுத்த தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி நான் 4 போட்டிருக்கேன். நீங்கள் சின்னது எடுத்தீங்கன்னா ஒரு 5-6 கூட போடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மசாலா கொஞ்சம் திக்காக இருக்குது, அதனால தண்ணி அளந்து ஊற்றி நல்லா ஒரு ரொம்ப திக்காக இருக்க வேண்டாம், நல்லா கொதிக்கட்டும். இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் புளி எடுத்து நல்லா ஊற வச்சு கரைச்சிருந்தேன். அந்த அளவுக்கு ஊற்றிக்கிட்டிங்கனாலே போதும். நல்லா காரம், உப்பு, புளிப்பெல்லாம் சேர்ந்து சூப்பராக இருக்கும். இது நல்லா ஒரு 20 மினிட்ஸ் நல்லா கொதிச்சு நுரக்கட்டி வரட்டுங்க. இது ஒரு வந்து 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஓரளவுக்கு பச்சை வாசமெல்லாம் போனதுக்கு அப்புறமா பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். கீராவும் அப்படியே முழு பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கோங்க. நீல மிளகாய் இருக்கும் இல்லையா, அது போட்டாலும் குழம்பு நல்லா ருசியாக இருக்கும். உங்களுக்கு எந்த பச்சை மிளகாய் கிடைக்குதோ நீங்கள் அதே போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் போட்டிருக்கனால ரொம்ப காரமாக இருக்குமா அப்படிலாம் கிடையாது. அந்த பச்சை மிளகாயில் நல்லா உப்பு காரெல்லாம் பிடிச்சி அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பாட்டோட சாப்பிடும்போது. பச்சை மிளகாய் போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். அதே மாதிரி நான் மீன் குழம்பு கழுவும் போதும் சரி, மீன் கடையில் வாங்கிட்டு வந்தோடனே நல்லா பச்சை தண்ணியில் போட்டு எடுத்து வச்சிருவேன். அதுக்கப்புறமா மஞ்சத்தூள், உப்பு, எலுமிச்சம்பழம், தயிர் இதெல்லாம் போட்டு நல்லா பெரட்டி எடுத்து வச்சிருவேன். இது ஒரு 10 நிமிஷம் இருந்ததுக்கப்புறமா பச்சை தண்ணியில் நல்லா கையில் போட்டு போட்டு அடிச்சு அடிச்சு கழுவணும் அப்படின்னா அதில் இருக்க அந்த ஸ்மெல் எதுவுமே வராது. நீங்களும் இதே மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பெல்லாம் நல்லா கொதிச்சு திக்கான கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. இந்த டைமில் நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் காரம் உப்பெல்லாம் தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் மீன் போடும்போது கரெக்டான பக்குவத்துக்கு வரும். நான் வந்து இன்றைக்கி கட்லா மீன் தான் எடுத்திருக்கேன். தலை, வால் இதெல்லாமே போட்டிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும் கட்லா மீன். இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் எந்த மீன் வேணாலும் ஆட் பண்ணலாம். உங்களுக்கு எந்த மீன் விருப்பமாக இருக்கோ நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கோங்க.
அடுத்த ரெசிபி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஷ் ஃப்ரை எப்படிங்கிறத நான் போடுறேன். கட்லா மீனில் தான் செஞ்சுருந்தேன். மசாலா பிரியாமல் உதிராமல் எப்படி செய்கிறதுங்கிறதையும் நான் டீட்டெயில்டாக வீடியோ எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. மீன் போட்டு ஒரு 5 மினிட்ஸ் தான். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டதுக்கப்புறமா அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமுக்கு வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா உங்ககிட்ட காட்டுறேன். பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கல் வச்சுருக்கேன் மீன் பொரிக்கிறதுக்கு. தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் எது வேணாலும் விட்டுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. அதே மாதிரி மீன் போட்டதுக்கப்புறம் நம்ம கிளறவே கூடாது. நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் பார்க்கணும். அதுக்கு முன்னாடி ரொம்ப போட்டு கிண்டி எடுத்துட்டிங்க அப்படின்னா மீன் வந்து உடஞ்சிரும். இது ஃப்ரெஷ்ஷாக இருக்க மீனுங்காட்டி நமக்கு உடையில. ஒரு வேளை ரொம்ப ஒரு சில மீன்லாம் உடஞ்சிரும் இல்லையா? மீன் அதுவும் இல்லாமல் சீக்கிரமாக குக் ஆகிடும். 5 மினிட்ஸுங்கிறதே கிடையாது, 3 மினிட்ஸில் குக் ஆகிடும். மீனை போட்ட உடனே அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமுக்கு வச்சுருங்க. அப்படியே இப்போ 3 மினிட்ஸ்க்கு அப்புறமா பாருங்கள், நல்லா குழம்பெல்லாம் கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கை நிறைய கொத்தமல்லி இலையை தூவி இறக்கிருங்க. நல்லா அட்டகாசமான கம கம கமன்னு மீன் குழம்பு அசத்தலாக ரெடி ஆயிடுச்சு. சுடு சாதத்தில் மீன் குழம்பு போட்டு சாப்பிடுங்க. அதுவும் இல்லாமல் இன்னைக்கு செஞ்சதுக்கப்புறமா அடுத்த நாள் சாப்பிடும்போது தான் நல்லாயிருக்கும். ஃப்ரெஷ்ஷாக ஒரு மசாலா வறுத்து அரைச்சிருக்கேன்னு சொன்னேன்ல, அதோட மெஷர்மெண்ட்ஸ் பார்த்துடலாம். இந்த டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு வர கொத்தமல்லி நல்லா வந்துட்டு வெயிலில் காய வச்சு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த டம்ளரில் 2 டம்ளர் எடுத்துக்கோங்க. வெந்தயம், கடுகு, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மிளகு மூணுமே பார்த்தீங்கன்னா 1/4 டம்ளர் எடுத்துக்கோங்க. சீரகம் மட்டும் அரை டம்ளர். இது கூட கட்டி பெருங்காயம் ஒரு 50 கிராம் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. தூள் பெருங்காயம் இருந்தாலும் ஓகே தான், ஒரு 30 கிராம் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை. இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். தனித்தனியாக நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். இது இந்த அளவோட நீங்கள் அரை கிலோ அளவுக்கு வரமிளகாய் நல்லா காய வச்சு இது கூடவே வறுத்து அரைச்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வெரி குட். இந்த மசாலா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் புளிக்குழம்புக்கு ஆட் பண்ணிக்கலாம், மீன் குழம்புக்கு, ரசத்துக்கு கூட ஆட் பண்ணிக்கலாம். ரசத்துக்கு குழந்தைக்கு கொடுக்கறனால கொஞ்சம் காரம் இருந்தால் என்ன பண்ணுறதுங்கிறனால நான் வரமிளகாய் ஆட் பண்ணிக்கல. நீங்கள் தேவைப்பட்டால் வரமிளகாய் வந்து அரை கிலோ அளவுக்கு நல்லா வறுத்து இந்த பவுடரோடய மிக்ஸ் பண்ணி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம மீன் குழம்புக்கு இந்த தூள் 2 ஸ்பூன் இல்லை 3 ஸ்பூன் போட்டுட்டு இது கூட நான் வரமிளகாய் தூளை ஆட் பண்ணேன்ல, அதுக்கு பதிலாக நீங்கள் வரமிளகாய் காய வச்சு இதோடய நீங்கள் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா சட்டி சூடேறினதுக்கப்புறமா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. வர கொத்தமல்லி நல்லா வறுபடணும். எல்லா பக்கமும் ஈவனாக நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சிருக்க சீரகம். இந்த மாதிரி நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுனால வச்சுக்கலாம். மீன் குழம்பு இல்லை புளிக்குழம்பு, ரசம் எது செஞ்சாலும் நீங்கள் இதை ஒரு ஸ்பூன் போட்டு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். அது மீன் குழம்புக்கெலாம் 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் போடும்போது நல்லா வாசமாக கம கமன்னு சூப்பராக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹோட்டல் கடையோட சீக்ரெட் ரெசிபி இதுதான். மீன் குழம்பு வைக்கும் போது இந்த மாதிரி தான் மசாலா அரைச்சி செய்வாங்களாம்.
ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த மசாலா. நான் மகிழனுக்கு ரசம்லாம் அவன் ரசம் விரும்பி சாப்பிட்றாங்கிறனால நான் அதில் வரமிளகாய் தூள், வரமிளகாய் அரைச்சி போடுறதில்ல, வறுக்கிறதில்ல. தனியாக நான் நார்மல் ஸ்பைசஸ் மட்டும் நல்லா வறுத்து எடுத்து வச்சுப்பேன். இது கூட நம்ம தேவைப்பட்டால் 1/4 ஸ்பூன் இல்லை அரை ஸ்பூன் வந்து வரமிளகாய் தூள் ஆட் பண்ணிப்பேன் ரசத்துக்கு. புளிக்குழம்புக்கெலாம் இந்த தூளே 2 ஸ்பூன் போட்டு செய்யும்போது புளிக்குழம்பு நல்லா மணமாக இருக்கும். தனித்தனியாக கடுகு நல்லா வறுத்துக்கலாம். கடுகு பாருங்கள் நல்லா பொரியுது. நம்ம எடுத்து வச்சிருக்க எல்லாமே தனித்தனியாக வறுத்துக்கணும், அவ்வளோதான். பெருங்காயம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கட்டி பெருங்காயம் எடுத்தீங்க அப்படின்னா விளக்கெண்ணெய் ஒரு சொட்டு இல்லை 2 சொட்டு ஊற்றி நல்லா பொரிச்சிட்டு நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்ததுக்கு அப்புறமா இது கூடயே கலந்து இது பண்ணிக்க வேண்டிதான். இது 2 டம்ளருங்கிறனால நான் வீட்டு மிக்சியே யூஸ் பண்ணிக்கிட்டேன். அதிகமான அளவு அரை கிலோ 1 கிலோலாம் நீங்கள் அரைச்சிங்கன்னா கடையில் கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கட்டி பெருங்காயம் இல்லாதனால நான் தூள் பெருங்காயம் தான் எடுத்திருக்கேன். சட்டி நல்லா சூடு இறங்காட்டியும் லைட்டாக வறுத்தெடுத்தாலே போதும். கருவேப்பிலை நல்லா மணமாக ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். கருவேப்பிலை சாப்பிடாத குழந்தைங்களுக்குலாம் நம்ம இந்த மாதிரி வறுத்து போட்டு செய்யும்போது எப்படியாவது அவங்களுக்கு வந்து கருவேப்பிலையோட இது உள்ளே போயிடும். ஸோ நான் இந்த மாதிரி மசாலாலாம் அரைக்கும் போது கருவேப்பிலை ஜாஸ்தியாகவே போட்டுக்குவேன். மணமாகவும் இருக்கும், ஹெல்த் வைஸ் ரொம்ப நல்லது. லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா சட்டி நல்லா சூடாக தானே இருக்குது. அந்த சூட்லேயே நல்லா கருவேப்பிலை வந்து மொறு மொறுன்னு ஆகிடும். வறுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கருவேப்பிலை வந்து வதங்காத மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா நல்லா மொறு மொறுன்னு ஆயிரும். அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் நம்ம நல்லா தனித்தனியாக வறுத்து எடுத்தாச்சு. இது கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வறுத்து வச்சிருக்க கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் அரை கிலோ இந்த மெஷர்மெண்ட்டுக்கு அரை கிலோ வரமிளகா கச்சிதமாக இருக்கும். வரமிளகாவை நல்லா வெயிலில் காய வச்சு சட்டியில் நல்லா வறுத்து எடுத்துட்டு இது கூட மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. அதிகமான அளவு பயன்படுத்துறீங்க அப்படின்னா கடையில் கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிடுங்க. இதில் கம்ப்ளீட்டாக சூடு ஆறட்டும். சூடு ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நான் மீன் குழம்புக்கு இந்த மீன் குழம்பு மசாலா இருக்கு இல்லையா, அது வந்து 3 ஸ்பூன் போட்டேன். வரமிளகாத்தூள் 3 ஸ்பூன் போட்டேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்க வேண்டியதான். நல்லா மணமாக சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி மசாலா வறுத்து அரைச்சி செய்யுங்க. நம்ம சாந்தும் நல்லா வதக்கி போட்டு செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது வரைக்கும் மீன் குழம்பே சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது மீன் குழம்பு விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி நீங்கள் மீன் கழுவும் போதும் அரிசி களையிற தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியில் மீனை கழுவுனீங்க அப்படின்னாலும் ரொம்ப ஸ்மெல் வராது. புதுசாக மீன் சாப்பிட்டு பழகுறவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது இதில் ஸ்மெல்லே வராது. தயிர் போட்டு கழுவலாம், மஞ்சத்தூள், உப்பு, எலுமிச்சை பழம்லாம் போட்டு கழுவும் போது அந்த மீன் ஸ்மெல்லே வராது. நீங்கள் மட்டன் சிக்கன் கூட இந்த மாதிரி கழுவி பாருங்களேன். அவ்வளோதாங்க. மசாலா வறுத்தோம் இல்லையா, அப்போ வந்து இதை நம்ம போட்டு அரைச்சி எடுத்துக்க வேண்டிதான். அட்டகாசமான மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் செஞ்சு அசத்துங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. பாய்.